வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஒருத்தர் வந்து இப்போ அடிக்கிறப்ப என்னைய வந்து 4 பேர் திட்டுறாங்க அப்படின்னா நான் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்பேன் தெரியுமா? என்னை 4 பேர் ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்பேன் தெரியுமா? என்னுடைய பதிவை கழிப்பதற்காக இந்த திரு விளையாடல் பிரபஞ்ச சக்தியினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. என்னை யார் என்னுடைய மனதை புண்படுத்துகிறாங்களோ அவங்க வந்து இறைவனின் மறுரூபம். அப்படிதான் எனக்கு சாமிஜி சொல்லியிருக்காங்க. மகரிஷியை கற்றுக் கொடுத்தது தான். அதில் அழக தவத்தின் முடிவில் சொல்வார், நம்மோடு எவரேனும் கருத்து வேறுபாடு கொண்டிருப்பின் அவர்களும் மனந்திருந்தி நல்வாழ்வு வாழ கருணையோடு வாழ்த்துவோம். நமக்கு பகைவர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தணும்னு சொல்லி கொடுத்ததில் நம்ம சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கக்கூடாது. சார் என் சட்டையில் இங்கே தெளிச்சிட்டான், சார் என் பேனாவை பிடுங்கிட்டான், சார் என் பென்சிலை பிடுங்கிட்டான், ஒய்யாமல் இது பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி டீச்சர்கிட்ட போய் ஒய்யாமல் குறை சொல்வோம். அந்த குறை சொல்கிறது வந்து இருக்குமே ஆயின் அவங்க இன்னும் பக்குவப்படணும், இன்னும் பக்குவப்படணும், இன்னும் தேர்ட் டைமென்ஷனில் இருக்கிறாங்க. அவங்க பெர்சன்டேஜ் அதிகமாக, எல்லாரும் தேர்ட் டைமென்ஷனில் உள்ளவங்க தான். பித்த நிலை, சித்த நிலை, மனித நிலை. பித்த நிலையில் சித்தனாகி மனிதனாக வாழ்வதே ஜீவன் முக்தி. மனித நிலை இருக்கணும்னா அந்த தன்முனைப்பு இருக்கணும், அந்த பெர்சன்டேஜ் இருக்கணும், குறை கொஞ்சம் சொல்லணும். அது 40% இருக்கணும், 60% இருக்கக்கூடாது. அப்போ அந்த லெவலில் யாரெல்லாம் இருக்கிறாங்க, ஒரு சில நபர் பிக்கப் பண்ணப்படுவாங்க. இதுலேயும் என்னையை பிக்கப் பண்ணணும், அவங்கள பிக்கப் பண்ணணும்னு அந்த எண்ணம் வந்ததுனாலே அந்த இடத்துல தன்முனைப்பு இருக்குன்னு அர்த்தம். அதையும் நான் ஓப்பனாக சொல்லிக்கிறேன். யாரை பிக்கப் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. அனலைஸ் பண்ணப்பட்டு இறை, அதாவது இறை ஆற்றல் அந்த குரு பரம்பரா மூலமாக அந்த நபர்களை வந்து அது பாப்பப் பண்ணி அந்த மனசில் வந்து அது எடுத்து காட்டும். எடுத்து காட்டும்போது அதை வந்து அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த நபர்கள் பிக்கப் பண்ணப்படுவாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து நமக்கு வரணும் அப்படின்னா நம்ம தன்முனைப்பு அந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ணணும். ரெடியூஸ் பண்ணால் நம்மளும் ஒரு நேரத்தில் அந்த இடத்துக்கு சூஸ் பண்ணப்படுவோம். இல்லை எனக்கு அந்த டெக்னிக்கெலாம் சொல்லிக் கொடுத்து என்ன பிரயோஜனம்? நம்மகிட்ட தன்முனைப்பு இருந்தது அப்படின்னா நெகட்டிவிட்டி தான் அதிகமாக ஆறாவாக வெளியில் வரும். நெகட்டிவிட்டி அதிகமாக ஆறாவாக வெளியில் வரும் பொழுது அந்த பாசிட்டிவிட்டி கொடுக்கக்கூடிய சுப்ரீம் சோல்களோட ஆறா உள்ளுக்குள்ளே நுழையாது. உள்ளுக்குள்ளே நுழையாத பட்சத்தில் அந்த இடத்துல ஃபெயிலியூர் தான் இருக்கும். அங்கே வந்து ரிசல்ட் இருக்காது.